இந்த தஞ்சை மண்ணிலே நெல் விளைந்தது. நான் சொல்கிறேன், இப்போ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனா இனி பொன் விளையும் பூமியா இது மாறும். இனி நெற்களஞ்சியம் பொற்களஞ்சியமா இருக்கும். பாருங்க, எதையும் ஒரு உபதேசமா பார்க்கறதுக்கும் ஆவியாய் அதை பெற்றுக்கொள்வதற்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த இது செழிப்பின் உபதேசமான்றாங்க. இல்ல சார், இது செழிப்பின் ஆவி. பொருளாதாரத்துல உங்களால எழும்ப முடியாதபடிக்கு உங்க மேல வைக்கப்பட்டிருக்கிற சில நுகங்களை முறிந்து விழ பண்ணுகிற ஒரு அனாயிண்டிங் காலையில உங்க மேல வந்து கொண்டிருக்கிறது. சரீர பிரகாரமாய் சில காரியங்கள் முதலாவது வரும். It's a biblical pattern. சில காரியங்கள் முதல்ல சரீர பிரகாரமாக நடந்து அதுதான் பெருசுன்ற மாதிரி தன்னை காட்டிக்கொள்ளும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே மங்க ஆரம்பிக்கும். அடுத்தது என்ன நடக்கும் தெரியுமா? ஆவிக்குரிய மாற்றம் வர ஆரம்பிக்கும். அது மங்கவே மங்காது, அது பெருகிட்டே போகும். இதுவரைக்கும் மாம்சீக விதத்திலே அறியப்பட்ட அடையாளப்படுத்தப்பட்ட உங்கள் வாழ்க்கை இந்த பட்டணம் இனி ஆவிக்குரிய ரீதியிலே அது அடையாளப்படுத்தப்படும். அவருடைய வாழ்க்கையில இன்னைக்கு ப்ராஸ்பரிட்டி இனிஷியேட் பண்ணப்படுகிறது. தன் நோக்கத்தையும் தன் திட்டத்தையும் நிறைவேற்றக்கூடிய மக்கள் கையிலே கர்த்தர் அதிகாரத்தையும் பொருளையும் திருப்பி விடுகிற ஒரு காலமா இது இருக்கிறது. இந்த ப்ராஸ்பரிட்டி கான்ஃபரன்ஸ்ல நிறைய காரியங்கள் சரி பண்ணப்பட வேண்டிய காரியங்கள் ஒன்று இருக்கும்னா, உங்கள் நோக்கங்களையும் உங்கள் இருதயங்களையும் தேவனுடைய நோக்கங்களுக்கு நேராக திருப்பி கொள்ளும் பொழுது நான் சொல்றேன், இதுவரை பார்க்காத கிங்டம் Wealth நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. ராஜ்யத்தின் பொருளாதாரங்கள் உங்கள் கைகளில் வர ஆரம்பிக்கும். இது தேவனுடையது, தேவன் தான் இதை தருகிறார், தேவன் தான் இதை பெருக பண்ணுகிறார். ஆனா சபை இந்த வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ளாம சபை என்ன பண்ணுது, இது யாருடையதுன்னு என்ன பண்ணிடுச்சு, மாத்தி விட்டுடுச்சு. நான் சொல்றேன், அது அறியாமையில் நடந்த ஒரு நிகழ்வு. ஆனா இன்னைக்கு காலையில வெளிச்சம் வருதுன்னா யார் சுதந்திரவாளியோ அவர்கள் கைகளுக்கு நேராய் அதிகாரங்கள் வருகிறது, செல்வங்கள் வருகிறது, செழிப்புகள் வருகிறது, மேன்மைகள் வருகிறது, கிருபைகள் வருகிறது. நான் சொல்கிறேன், மீண்டும் மகிமை உங்கள் கிரீடத்திலே பூக்கும் ஒரு வேலையாய் இது இருக்கிறது. டாப் மோஸ்ட் ரிச்சஸ்ட் பீப்புள்ஸ், தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளாய், கர்த்தரை சேவிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் எழுப்புகிற ஒரு காலமாய் இருக்கிறது.
நீங்க எத்தனையோ வருஷம் போராடி வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு அப்படி இல்லை, ரொம்ப சுலபமா உங்க கையில வர ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கைக்குள்ள ஒரு புது மண்டலத்தை தேவ ஆவியானவர் இன்னைக்கு திறக்கிறாரு. பிசிக்கல் எஃபோர்ட்ல நடக்காத அநேக காரியங்கள் தேவ கரத்தினாலே ஆவியானுடைய பலத்தினாலே உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கிறது. ஆமென். என் பலன் எல்லாம் போயிட்டு இனிமே என்னன்னு ஓய்வுக்கு நீங்க தயாராகிறீங்களே, அப்பந்தான் தேவ திட்டம் உங்க வாழ்க்கையில நிற. எப்போ வந்து முடியாதுன்ற ஒரு சூழல் வருதோ இப்போ ஆவிக்குரிய உலகம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு அர்த்தம்.